கர்த்தருக்கு சோத்திரம். கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்க எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளை சுத்தி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த உலகத்தாராக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் மனிதர்களால் வரும் நிந்தனைக்கும் வேதனைக்கும் சில நேரங்களில் நம்ம சிக்கி விடுகிறோம். அவங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலையும் சில நேரங்கள்ல நம்மளுடைய இருதயத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்ம அதை அழகாக வாசிக்கிறோம். ஏசாயா 51வது அதிகாரம் 7ஆம் வசனத்துல ஆண்டவர் குறிப்பிடுகிறார், அந்த மாதிரி ஒரு நிந்தனைக்கு நீ பயப்படாதே அப்படின்னு கர்த்தர் வசனத்தின் மூலியமாக பேசுகிறார். ஏசாயா 51 7ஆம் அதிகாரம், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். பாருங்க, மனிதர்களால் வரும் அந்த நிந்தனைக்கு நீ பயப்படாமல் இரு என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த மனிதர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? சில நேரங்களில இன்னும் உன் பிள்ளைக்கு திருமணம் நடக்கலையா, அவன் பார்க்கிற வேலைக்கு எப்படி ஒரு நல்ல வரன் கிடைக்கும், திருமணம் முடிந்துட்டா என்ன இன்னும் எதுவும் வீட்டுல விசேஷம் இல்லையா, இன்னும் குழந்தை எதுவும் இன்னும் உண்டாகலையா அப்படின்னு சில மனிதர்களால நம்ம வார்த்தையால நம்ம காயப்படுவோம். இவங்க நம்மளை சுத்தியே இருப்பாங்க. நம்ம சில நேரங்களில நம்மளுடைய சூழ்ச்சிகளை, நம்மளுடைய சூழ்நிலைகளை பார்த்து கொண்டு சூழ்ச்சியால நம்மளை சில நேரங்களில் வேதனைப்படுத்தி பார்ப்பாங்க. அந்த மாதிரி மனிதர்களால இங்க இருக்கிற சில இருதயத்துல வேதனையோடு சில பேர் இருக்கிறாங்க, நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நம்ம அவங்களுடைய வாழ்க்கையில சில காரியத்தை குறித்து நம்ம பேசுவது இல்லை, ஆனாலும் அவங்க நம்மளை சுத்தியே இருப்பாங்க. சில நேரங்களில நம்மளுடைய காரியம் அவங்களுக்கு தெரியற மாதிரி நடந்துட்டுன்னா அதுல ஏதாவது ஒரு குத்தத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது உனக்கு இல்லையா, இன்னும் நீ ஒரு சொந்த வீடு வாங்கலையா, இல்ல ஒரு சொந்த இடம் இல்லையா, இல்ல உங்களுக்குன்னு ஒன்றும் இல்லையா, இப்படி எவ்வளவு காலங்கள் இருப்பீங்க அப்படின்னு அக்கறையா பேசுகிறத மாதிரியே நம்மளை குத்தி காட்டுவாங்க. ஏன்னா அவர்களிடத்துல இருப்பது நம்மளிடத்துல இல்லை என்பதை. இப்படி பல மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கிறாங்க.
தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களை குறித்த ஒரு அறிவை நம்ம பெற்றுக்கொள்ளணும். எந்த காரியத்துல எப்படி அவங்களிடத்துல பேசணும், எதை சொல்லணும் என்று நம்ம கவனமாக இருக்கணும். ஆனாலும் இந்த மனிதர்களால் வருகிற நிந்தனையின் கர்த்தர் எப்படி அதை அணுகணும், எப்படி அதற்கு தப்பிக்கணும் என்று ஆவியானவர் நமக்கு சொல்கிறார். நீ இந்த நிந்தனை படுத்துகிற மனிதர்களிடத்திலிருந்து நம்ம சில நேரங்களில் விலகி இருக்க வேண்டும். ஏன்னா அவர்களால் வருகிற நிந்தனை நம்ம வாழ்க்கையில சமாதானத்தை இழக்கக்கூடிய காரியத்தை கொண்டு வருகிறது. ஆனா நம்ம ஆண்டவர் நம்மளுடைய வசனத்தின் மூலியமாக என்ன பேசுகிறார்? ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நீங்க வாசிங்க. அதுல அழகா குறிப்பிடப்பட்டிருக்கிறது, தேவன் என் நிந்தனையை நீக்கிவிட்டார் என்று. இந்த நிந்தை எப்படினாலும் மனிதர்களால நமக்கு வரும், வராம இருக்காது. ஏன்னா அவர்கள் நம்மளை சுற்றியே இருக்கிறதுனால நம்மகிட்ட இருக்கிற சில காரியத்துல அவங்க குறை கண்டுபிடித்து கொண்டு நம்மளை நிந்திப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களிடத்துல இருந்து கர்த்தர் நம்மளை நிச்சயம் தூக்கி எடுப்பார். ஏன்னா நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம் ராகேலை குறித்து. அவ யாக்கோபு அந்த ராகேலை நல்லா அவன் நேசிச்சான். ஆனா அதுல இன்னொரு பெண் லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள். இந்த அற்பமாக எண்ணப்பட்ட லேயாளுக்கு தான் கர்த்தர் முதலாவது கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். இந்த உலகம் நம்மளை அற்பமாக அது இல்லை இது இல்லைன்னு நிந்திக்கும் போது அவங்களிடத்துல இல்லாத ஒன்றை கர்த்தர் நமக்கு முதல்ல கொடுப்பார். அதை நீங்க விசுவாசிங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். என் அன்பு தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், சோத்திரிக்கிறப்பா. இந்த மனிதர்களை அறிந்து கொள்ளும் அறிவை எங்களுக்கு ஞானத்தை தாங்கப்பா. சில மனிதரை எங்களை நிந்திக்கிறாங்கப்பா, வேதனைப்படுத்துகிறாங்க. அவங்களிடத்துல இருந்து எங்களை விலக்கி நீர் காத்தருளும். உம்முடைய தயவுள்ள கரம் எங்களை காத்து கொள்ளணும்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்தும், தயவாய் நடத்தும், காத்து கொள்ளும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் ஞானமாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.